தமிழ் தேசியம், தமிழ் தேசியம், பிரபாகருடைய படத்தை போட்டு நீங்க தமிழ் தேசிய அரசியலை கேவலமும் கொச்சையும் படுத்தக்கூடாது.
நிச்சயமா
இதுதான் ஒட்டுமொத்தமான தமிழ் தேசிய உணர்வாளர்களுக்கு உள்ள கோபம், கொந்தளிப்பு எல்லாமே. ரஜினியை பார்த்தால் இழந்த தன்னுடைய இமேஜை தூக்கி நிறுத்த முடியும் என்பதற்காக தவறான ஆலோசனைகள் பேர்ல ரஜினி சந்திச்சார்.
ரஜினி போய் சந்திச்சார்,
ஏன்னா 15 நாட்கள், 15 நாட்களா seeman பயத்தில் நடுங்கிக் கொண்டு மதுவின் துணையோடு இருந்தார். நாங்க ரெண்டு பேரும் ஷூட்டிங் நடப்பேன், ரத்தம் சதை மனித உடல்லாம் கிடக்கும். தேன்மொழியை திருமணம் செய்வதற்கு அங்கிருந்து எடுத்துட்டார்.
எடுத்துட்டு வந்துட்டார்.
எடுக்கும் போது விஜயலட்சுமி போல குடும்பம் நடத்திட்டு இருக்காரு. ஒரே வீட்டுல
விஜயலட்சுமி, தேன்மொழி,
விஜயலட்சுமி, தேன்மொழி ரெண்டு பேர் இருக்காங்க. இதை விஜயலட்சுமி பதிவு பண்றா. யாழ்மதி, விஜயலட்சுமி, பாவனா, இன்னொரு பொண்ணை கேட்டு பாண்டிச்சேரி பொண்ணு அவரே சொன்ன ஸ்டேட்மெண்ட், போன போடுங்க, ஸ்பீக்கர் போன்ல பேசுவார். அப்போ இத்தனை பெண்ணத்தையா பார்த்தீங்க, எத்தனை பேரை கல்யாணம் பண்ண, எத்தனை பேரோட குடும்பம் நடத்துறேன். அப்போ இரண்டு பேரையும் அமெரிக்காவில அமெரிக்க குடியுரிமை பெறுவதற்கு நாம் தமிழ் தம்பிகளுடைய திரள் நிதி பயன்பட்டது. என்ன நிதி?
திருநதி.
திரள் நிதி.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
திரைப்படத்துறையில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth, அரசியல் சூப்பர் ஸ்டார் seeman என்று தன்னை தானே வந்து புகழாரம் சுட்டிக் கொண்ட சீமானை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்லை, இப்போ இது ஒரு 2-3 நாளா சமூக வலைதளங்கள் மனிதர்கள் பேசுகிற பொழுது இந்த seeman ரஜினி சந்திப்பை பேசாமல் அந்த டீ கடை பெஞ்சு முடிவதில்லை. நான் ஒரே ஒரு சந்தேகம் எனக்கு. 2.5 மணி நேரம் நான் Rajinikanth ஓடு அரசியல் பேசிக் கொண்டிருந்தேன். சரி, இவர் 2.5 மணி நேரம் பேசினாரு, ரஜினி எவ்வளவு நேரம் பேசினார்? சந்திப்பு நடந்ததே அரை மணி நேரம். அரை மணி நேரத்துல இவர் சொல்லுவதை பூரா அவர் கேட்டுக்கொண்டார். எதிர்த்து அவர் எந்த பதிலும் சொல்லவில்லை.
பதில் சொல்ல
நான் நேரடியாக கேட்கிறேன், சீமானை பார்த்து, ரஜினி என்ன தமிழ் தேசியம் பேசினாரா, திராவிட தேசியம் பேசினாரா, விஜயை எதிர்ப்பது எப்படின்னு சொன்னாரா, அல்லது பிஜேபியான சங்கிகளை ஒழிப்பதற்கான திட்டத்தை சொன்னாரா? 4 தானே சீமா போய் பேசுவதற்கு போன கொள்கை. ஒண்ணு சீமானுடைய கொள்கை என்ன? தமிழ் தேசியம், ஈழ தேசியம்.
தமிழ் தேசியம்.
ரஜினி ரெண்டையும் சேர்த்து பேசினாரா, இல்ல திராவிட?
ரஜினியை கழுவி கழுவி தானே விட்டுனாரு seeman.
கன்னடத்துக்காரன் அப்படின்னு பேசுறீங்க,
ரஜினிய கமலம் சினிமா பக்கம் வந்தா துரத்தி துரத்தி கேரளா கர்நாடகா கொண்டு விட்டு வந்துருவோம்னாரு. இப்போ தமிழ் தேசியத்தை போய் ரஜினி கொல்லப்புறத்துல தேடுறாரு, கொல்லப்புறத்துல தேடுறாரு.
போய் தேடுற.
இப்போ ரஜினி எனக்கு ஆலோசனை சொன்னார். என்ன ஆலோசனை? உன்னுடைய கொள்கை என்ன? திராவிடத்தை எதிர்ப்பது. திமுக ஒழிச்சுன்னு சொன்னாரா? அதுக்கான யோசனை சொன்னாரா? அவருக்கு ராகவேந்திர கல்யாண மன்றத்தை காப்பாற்றி கொடுத்தது திராவிடம் தான், கருணாநிதி தான் காப்பாற்றி கொடுத்தனாரு.
ஆமா.
அங்க டபுள் டாக்குமெண்ட் போட்டு இவருக்கு வித்துட்டான். ஒரிஜினல் டாக்குமெண்ட் கோர்ட்டுக்கு போயிட்டான். கோர்ட்டு அவனுக்கு சார்பாக தீர்ப்பு வர நேரத்தில் கருணாநிதி தான் ஆற்காடு வீராசாமி அனுப்பி காம்ப்ரமைஸ் பண்ணி பேசி 2009 அந்த திருமண மண்டபத்தை காப்பாற்றி கொடுத்தது கருணாநிதி. சாகும் வரை கருணாநிதி குடும்பத்துக்கு விசுவாசமா இருப்பார் ரஜினி. அப்போ திராவிடத்தை எதிர்ப்பதற்கு எப்படி அவர் ஐடியா கொடுப்பாரு?
ம்.
வாய்ப்பே இல்லை.
இவர் அதே போல வந்து காளியம்மாள் வந்து அதே பொதுக்கூட்டத்துல அண்ணன் seeman அவர்கள் படப்பிடிப்புக்காக methagu பிரபாகரனை 10 நிமிடம் மட்டும் சந்தித்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அதே மேடையில பேசுனார். seeman அவர்களை மறுப்பு தெரிவிச்சு தங்கைக்கு தெரியவில்லை, சில விஷயங்கள் நான் வந்து ஓப்பனா எதுவுமே பேச முடியாது, பல விஷயங்கள் வந்து தம்பி உன்னிடத்தில் விட்டு செல்கிறேன் என்று சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து?
இல்லைங்க,
இவரை நம்பி விட்டு போனேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. தம்பி உங்ககிட்ட தான் நம்பிட்டு போற இந்த தமிழ் தேசத்தை நீ தான் பாதுகாக்கணும் அப்படின்னு methagu சொன்னதாக அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
இல்ல இல்ல, பல பொய்களில் இது ஒரு பொய்.
ஆமக்கரி போல.
ஆமா கரிப்பு. அதாவது நான் யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியத்தை நான் இப்ப சொல்றேன் Nam Tamil நேயர்கள் வழியாக. சீமா இலங்கைக்கு சென்றிருந்த பொழுது யாழ்மதி என்ற ஒரு போராளி பொண்ணை இவர் திருமணம் செய்வதற்காக அந்த பெண்ணோடு தொடர்பு இருக்கிறார். அப்போ அந்த யாழ்மதி ஈழ யுத்தம் நடந்த பொழுது அவள் அந்த இல்ல இருக்கிறா, இப்ப இருக்கு.
யுத்தத்துல இருந்துடுற இருக்கா?
அப்போ அவளுக்கு இந்த யுத்த சூழலில் அது பற்றி யோசிக்க முடியவில்லை. என்னை மறந்து விடுங்கள். இந்த தகவல் தலைவருக்கு போகுது. தலையில் அடிச்சுட்டு போது அடுத்த போட்டை பிடிச்சி ஏற்றி விடுங்க ஏன்ட்டார்.
அடுத்தது போட்ல ஏத்தி விட்டு.
அடுத்த சாட்சியோடு நான் சொல்றேன், மின்னல் முருகன் ஒரு இயக்குனர், ரெண்டு பேரும் அந்த இயக்குனர் சொன்னார், என்கிட்ட சொன்னார், நான் ஒரு ரெண்டு பேட்டி எடுத்து போட்டிருக்கேன். இவருடைய அறையில் தான் ரெண்டு பேரும் தங்குறாங்க. 15 நாட்கள், 15 நாட்களா seeman பயத்தில் நடுங்கிக் கொண்டு மதுவின் துணையோடு இருந்தார். நாங்க ரெண்டு பேரும் நான் ஷூட்டிங் நடப்பேன், ரத்தம் சதை மனித உடல்லாம் கிடக்கும். அப்போ நான் தமிழ்நாட்டு சூழல்ல என்னால அதை நினைத்து கூட பார்க்க முடியல. அப்போ மது குடிக்காம என்னால இருக்க முடியல, இதை மறப்பதற்காக மது குடிச்சேன். சீமானும் மதுவை குடித்தார்.
இருந்த 15 நாளும் போதை தான். இதுதான் மின்னல் முருகன் சொன்ன ஸ்டேட்மெண்ட். அப்போ அந்த பெண் யாழ்மதி தன்னை மறந்து விடுங்கள், இப்படி அது போல் தப்பிச்சிட்டான். அந்த பெண்ணை தொடர்ச்சியாக கண்காணித்து அந்த பெண் யுத்தம் முடிந்த பிறகு அந்த பெண்ணை பல லட்ச ரூபாய் செலவு பண்ணி இவர் தன்னுடைய இடத்துக்கு கொண்டு வர்றார். கொண்டு வந்த பிறகு அந்த யாழ்மதி இயக்க பேரு அவளுக்கு இவரே வைக்கிறார் தேன்மொழி.
தேன்மொழி.
தேன்மொழி. நீங்க விஜயலட்சுமி சொல்றாருல, தேன்மொழி வந்த பிறகு எனக்கு தொடர்பே இல்லை பதிவு பண்ணிருக்காளா?
ஆமா ம் ஆமா ஆமா ஆமா.
அந்த தேன்மொழி தான் சொல்றேன்.
ஆ
அந்த தேன்மொழி இவர் திருமணம் செய்வ கயல்விழியை திருமணம் செய்வதற்கு முன்பு தேன்மொழியை திருமணம் செய்வதற்கு அங்கிருந்து எடுத்துட்டார்.
ம் எடுத்துட்டு வந்துட்டேன்.
எடுக்கும் போது விஜயலட்சுமி குடும்பம் நடத்திட்டு இருக்காரு.
ஆ
ஒரே வீட்டுல
விஜயலட்சுமி, தேன்மொழி.
விஜயலட்சுமி தேன்மொழி ரெண்டு பேர் இருக்காங்க. இதை விஜயலட்சுமி பதிவு பண்றா. நீங்க பல ஆடியோ வீடியோ கண்டீங்கன்னா சொல்லுவா. அப்போ என்னுடைய தாயும் தந்தையும் அமெரிக்காவுல செட்டில் பண்ணணும். யார் சொல்றா?
தேன்மொழி.
இரண்டு பேரும் இப்ப அமெரிக்காவுல இருக்காங்க. யார் ரெண்டு பேரும்?
தேன்மொழியும் அவங்க தாய், அப்பாவும் அம்மாவும்.
தேன்மொழியுடைய அப்பாவும் அம்மாவும். தேன்மொழி seeman கிட்ட இருக்கா.
ஓ
அப்போ இரண்டு பேரையும் அமெரிக்காவில அமெரிக்க குடியுரிமை பெறுவதற்கு நாம் தமிழ் தம்பிகளுடைய திரள் நிதி பயன்பட்டது. என்ன நிதி?
திருநெல்வேலி.
திரள் நிதி.
ம்
நீங்க அமெரிக்காவில ரெண்டு பேரையும் செட்டில் பண்றதுக்கு கண்டிப்பாக பல கோடி ரூபாய் வேணும்.
ம்
அமெரிக்கா குடியுரிமை தரவே மாட்டான்.
ம்
ஆளுக்கு 50 லட்சம் ரூபாய் இல்லாம இரண்டு பேரும் தேன்மொழியுடைய அப்பாவும் அம்மாவும் குடும்பம் எங்க போய் செட்டில் ஆயிருக்கு?
அமெரிக்கால போயிட்டு
அமெரிக்காவில் செட்டில் ஆயிருக்கு. அப்படியா செட்டில் செய்தவர் seeman.
seeman.
எனக்கு போன வாரம் நான் உடுமலைப்பேட்டை போயிருந்தேன். அப்போ இளமாறனை சந்தித்தேன். இளமாறன் சொன்னாரு, நாம் தமிழிலிருந்து விலகி வந்தவர், நான் seeman அண்ணனுக்கு பாவனாவை பொண்ணு கேட்டு கேரளா போனாங்கிறார். யாழ்மதி, விஜயலட்சுமி, பாவனா, இன்னொரு பொண்ணை கேட்டு பாண்டிச்சேரி போன அவரே சொன்ன ஸ்டேட்மெண்ட். போன போடுங்க, ஸ்பீக்கர் போன்ல பேசுவார். அப்போ இத்தனை பெண்ணத்தையா பார்த்தீங்க, எத்தனை பேரை கல்யாணம் பண்ண, எத்தனை பேரோட குடும்பம் நடத்துன. அப்போ இது இப்படி. அப்புறம் இந்த தேன்மொழி அப்பா அம்மா அமெரிக்கா செட்டில்டு சீமானுடைய பணத்துல, இவள் பாரிஸ்ல செட்டில்டு. யாரு?
இந்த பொண்ணு பாவனா.
பாவனா இல்ல, தேன்மொழி பாரிஸ்ல செட்டில்டு.
தேன்மொழி. ம் செட்டில் ஆயிட்டா.
பாரிஸ்ல செட்டில்டுனா சொந்த வீட்டோடு அவளுக்கு ஏது இவ்வளவு பணம்? எல்லாம் நாம் தமிழர் தம்பிகள் கொடுத்த திரள் நிதி. அமெரிக்காவுக்கு போயிருக்கு, இங்க எங்க போயிருக்கு?
பாரிஸ்,
பாரிஸுக்கு போயிருக்கு. இதுதான் தமிழ் தேசியத்தினுடைய வளர்ச்சி, தமிழ் தேசியத்தினுடைய வளர்ச்சி.
வளர்ச்சி, வளர்ச்சி.
அப்போ இவ்வளவு மிக மோசமான இன்னொரு செய்தி எனக்கு சொன்னாங்க. இது அவ்வளவு தவறுனா வழக்கை போட்டு நீதிமன்றத்துக்கு வர்ற ஒரு துணை நடிகை வயிற்றில தமிழ் தேசியத்தை வளர்த்தி கொண்டு அங்க பெங்களூர் ஆஸ்பத்திரியில் அட்மிட். அப்பா யாரு? சீமா. இதெல்லாம் நான் போற ஊக்குல சொல்றது இல்ல, ஆதாரங்களோடு சொல்றேன். திருச்சி பெரம்பலூர் பக்கத்துல ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த ஒரு நாம் தமிழர் தம்பி, அவர் எங்க போயிட்டாரு? வீட்டுல அவர் வீட்டை விருந்து இருந்தெல்லாம் வச்சுட்டு அவர் வெளிநாட்டு வேலைக்கு போயிட்டாரு. இவர் போய் அவர் அந்த அவரோட மனைவியோட தமிழ் தேசியத்தை வளர்த்திருக்கார். இப்ப தமிழ் தேசியம் எங்க இருக்கு? வயிற்றில் தமிழ் தேசியம் வளர்கிறது. இப்படி எங்கே நோக்கினா ஒரே சர்ச்சைக்குரிய நபராக இருக்கக்கூடிய seeman ரஜினியோடு போய் தமிழ் தேசியத்தை விவாதித்தாரா, இல்ல இந்திய தேசியத்தை விவாதித்தாரா, திராவிட தேசியத்தை விவாதித்தாரா, இல்ல மிகப்பெரிய விவாதங்கள் நடந்ததானே ரஜினி தான் சொல்லணும். அரை மணி நேரம் நீங்க எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வருது. பிரபல தயாரிப்பாளர்களிடம் நீங்க கதை சொல்வதற்காக உதவி இயக்குநர்கள் போவாங்க. உதவி இயக்குநர் போகிற பொழுது அந்த தயாரிப்பாளரோ அந்த பிரபல நடிகரோ இயக்குனரோ என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, மத்தியான நேரம் நல்ல டபுள் ஏசியில் சாப்பிட்டுட்டு அப்பதான் என் உதவி இயக்குநரை வர சொல்லுவாங்க. சோபால சாஞ்சிட்டு கதையை சொல்லு. இவர் கதை சொல்லிட்டு இருக்கும்போது அவர் கோட்டை விட்டுட்டு இருப்பார். மத்தியான சாப்பாட்டு ஏசியில குரட்டை விடுவார். உதவி இயக்குனர் கதை சொல்வதை நிறுத்தினால் அப்படியே கிளம்பி போக வேண்டியதுதான். அவனுடைய நிலைமை, உதவி இயக்குனருடைய நிலைமை, முழு கதையும் ஆக்ஷனோட சொல்லணும். இவர் கோட்டை விட்டுட்டு இருப்பார். இதே நிலைமை தான் சீமானுக்கும் ரஜினிக்கும். அவர் கோட்டை விட்டுட்டு இருந்திருக்காரு, இவர் விவாதம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஏன்னா அரை மணி நேரம் ஓட்டணும்ல.
ஆமா,
இதுதான் நடந்ததே தவிர ரஜினி தமிழ் தேசியம், திராவிட தேசியம், இந்திய தேசியம், சனாதன அரசியல் எதையுமே காதிலே வாங்கியிருக்க மாட்டார். அதாவது அக்டோபர் 27க்கு பிறகு, 27க்கு முன்பு இரண்டு அரசியல் காலகட்டம். விஜய் வந்த பிறகு சீமானுடைய அரசியல் பூரா எங்க போய் சேர்ந்துருச்சு?
விஜயோட
விஜய்கிட்ட போய் சேர்ந்துருச்சு. சேர்ந்த பிறகு இத ஒரு பில்டப் பண்ணணும். நீங்க ஒரு படம் நடிச்சுட்டு அடுத்த படம் எல்லாம் இருக்கும். ஆனா அந்த சினிமா நடிகை வெளியே வரும்போது 20 பவுன்சர் வருவான்.
ஆமா ஆமா ஆமா.
பாத்துருக்கீங்களா? BMW கார்ல வருவான், 6 கார் வரும். அதே கதை தான் seeman கதை.
ரஜினியை பார்த்தால் இழந்த தன்னுடைய இமேஜை தூக்கி நிறுத்த முடியும் என்பதற்காக தவறான ஆலோசனையின் பேர்ல ரஜினி சந்திச்சார்.
ரஜினி போய் சந்திச்சார்.
ஏன்னா இப்படித்தான் ஒரு காலத்துல sarathkumar உக்கு ஆலோசனை என்ன, நீங்க தாங்க சிஎம் கேண்டிடேட், முதலமைச்சர் வேட்பாளர். கடைசியா பிஜேபியில போய் இப்ப காணாம போய் ராதிகாவுடைய கணவரா, மூணாவது கணவரா போயிட்டார்.
போயிட்டார்.
இதே நிலைமைதான் seeman உக்கு 26க்கு பிறகு வரும் என்பதுல நாம் தமிழர் தம்பிகள் சாறை சாறையாக நேற்று எங்க வெற்றிக்குமரன் தலைமையில திருச்சியில பல ஆயிரம் பேர் கூடியிருக்கான்.
விஜய்
மாவீரர் நாள் பொதுக்கூட்டத்துல பல ஆயிரம் பேர் திரண்டு இருக்கான். அத்தனை பேரும் கொத்து கொத்தா எங்க போறான்னா தமிழர் வாழ்வுரிமை கட்சிக்கு போறான், வேல்முருகன் கட்சிக்கு அப்படியே போறான்.
விஜய் போக
இதுதான் நடக்க போகுது. ஏன்னா seeman ஐ போல ஒரு புரட்டு பேர்வழி இல்ல வேல்முருகன். வேல்முருகனை பொறுத்த வரைக்கும் ஒரு தமிழ் தேசிய அடையாளம், முந்திரிக்காட்டு தமிழரசனுடைய தம்பி, எந்த விதமான செயற்கை குணாம்சங்களும் இல்ல.
செயற்கை எது இருந்தாலும் பேசுவார்.
திமுக சண்டை போட்டுட்டு இருக்காரு. இந்த கூட்டம் 9ஆம் தேதி நடக்கிற கூட்டத்தோட போயா எம்எல்ஏ பதவி வேண்டாம் கத்திரிக்காய் தூக்கி போட்டு வர போறாரு. இப்படி உணர்ச்சி உள்ள ஒரு வேல்முருகனுக்கு பின்னாடி நாம் தமிழர் தம்பி போய் சேர போறான். இதுதான் இப்ப நடக்க போகுது. அப்போ seeman உடைய தமிழ் தேசிய அரசியல் 2026க்கு இதுதான் உண்மை.
காணாமல் போயிடும். சரி, இன்னொரு விஷயம், seeman என்ன சொல்றாருன்னா, என்னையே குறி வச்சு Rajinikanth பார்த்து பேசுனாங்க. ஆனா ரஜினியை பக்கத்துல உட்கார வச்சுக்கிறாங்க. ரஜினியை வந்து எல்லா மேடையில வந்து அலங்கரிக்கக்கூடிய திமுக பத்தி எந்த கஷ்டமும் கேட்க மாட்டாங்க. நான் பார்த்ததுதான் வந்து எல்லாமே பேசுறாங்களே, இதுல என்ன தப்பு? அவர் ஒரு சூப்பர் ஸ்டார், நான் வந்து அரசியல் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா பேசியிருக்காருங்களே.
இல்லைங்க, திமுக பல ரஜினிகளை வச்சிருக்கு, பல கமலஹாசனை வச்சிருக்கு, பல தனுசுகளை வச்சிருக்கு.
அவங்க தமிழ் தேசியம் பேசலையே,
அவர்கள் திராவிட தேசியம்.
தமிழ் தேசியம் பேசலையே.
seeman ஐ போல என்னுடைய தலைவன் methagu பிரபாகரன் என்னுடைய இயக்கத்தை நடத்த சொன்னாருன்னு சொல்றது இல்லையே. நாங்க துரோகிதாயா, அங்க ஒரு கருணா இங்க ஒரு கருணா, அதாயா நாங்க. மத்திய அரசினுடைய கொள்கை என்னவோ அது எங்க கொள்கை, சிங்கள அரசினுடைய கொள்கை என்னவோ என் கொள்கை அதுதான். திமுக அப்படித்தான் சொல்லுது. ஜெயலலிதா சொன்னது என்ன, யுத்தம் நடந்தா தமிழன் ஜாகத்தாயம் செய்வான், இதுதான் சோவுடைய கொள்கை, இது ஏன் கொள்கைன்னு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனால் தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் பிரபாகருடைய படத்தை போட்டு நீங்க தமிழ் தேசிய அரசியலை கேவலமும் கொச்சையும் படுத்தக்கூடாது.
நிச்சயமா.
இதுதான் ஒட்டுமொத்தமான தமிழ் தேசிய உணர்வாளர்களுக்கு உள்ள கோபம், கொந்தளிப்பு எல்லாமே.
நிச்சயமானா நம்ம வந்து எப்பவுமே வந்து தனிப்பட்ட மனிதனுடைய விமர்சனங்கள் நம்ம ஒருபோதும் நம்ம பேசினதில்லை. அவர் மற்றவர்களை பேசுவதனால் அவருடைய பற்றி நம்ம விமர்சனங்களை விவாதமா வைத்திருந்தோம். அப்படி வந்து அந்த விவாதத்தில் வந்து எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லை. நிச்சயமா வந்து seeman அவர்கள் இனிமேலாவது உண்மையான தமிழ் தேசத்தை பின்பற்றுவார் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.